அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது வந்தாலே நமக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் வரும். அந்த பரணி தீபம் அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பானதுங்க. இந்த பரணி தீபம் ஏற்றுவதற்கு உண்டான விரத முறை, விளக்கேற்றும் நேரம், அதை எந்த இடத்தில் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். பொதுவாகவே தெரியாம செய்த தொல்லைகள் அவை பாவங்களாகவே மாறுகிறது. அப்படிங்கும்போது அந்த பாவத்தினின்று நாம விமோச்சனம் அடைய வேண்டும் என்றால் இந்த பரணி தீபம் ஏற்றி நம்ம யம தர்ம ராஜாவை வழிபடுவது அப்படிங்கிறது கண்டிப்பா நமக்கு மட்டுமல்லாமல் நமது முன்னோர்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவத்திலிருந்தும் விமோசனம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம்ங்க. தெரியாமல் செய்த பாவம் அப்படிங்கிறது தெரியாமலே இருந்துவிடக்கூடாது என்பதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் உண்மையாகவே நம் கண்ணுக்கு தெரியாமல் நம் மனது அறியாமல் நாம் செய்கின்ற சில விஷயங்கள் தவறாக போகிறது என்றால் அதிலிருந்து தான் விமோசனம் கிடைக்குமே தவிர, ஒரு விஷயம் தெரிந்து விட்டது, அது தவறாகி அது பாவமாகி பின்னர் அடடா இந்த பாவத்தை நாம் செய்திருக்க கூடாதே அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அது தெரியாமல் செய்த பாவம் அல்ல. நமக்கு ஏற்கனவே எடுத்துரைத்திருப்பவர்கள் இதெல்லாம் பாவம் என்று அப்பம் அது நமக்கு உரைக்காவிட்டாலும் அது பாவம்தான், அப்படி செய்தால் அதிலிருந்து விமோசனம் கிடைக்க போவதில்லைங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அது நம்ம கர்மாவில் மீண்டும் வரும், அதை அனுபவித்தால் தான் தீருங்க. ஆனா உண்மையாகவே நம் மனதிற்குள் அறியாமல், அதை நாமும் அறியாமல், உடலாலும் அதை அறியாமல் நமக்கு தெரியாமலே செய்கின்ற பாவங்கள் என்று உண்டுங்க. அதை செய்கின்றோம் அப்படிங்கும்போது அந்த பாவங்களிலிருந்து விமோசனம் கிடைக்க வேண்டும் என்றால் தான் இந்த பரணி தீபத்தை ஏற்ற சொல்வார்கள். இந்த பரணி தீபத்தையும் நாம ஏற்ற வேண்டும். இப்போ அந்த பரணி தீபம் ஏற்றுவதற்கான காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 12ஆம் தேதி காலையில ஒரு 8:19 அந்த பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மாலை முழுவதுமே இருக்கிறதுனால இந்த 12ஆம் தேதி மாலையில் இந்த பரணி தீபம் ஏற்றுவது ரொம்பவும் சிறப்பு என்றே சொல்லலாம். சரி, இந்த பரணி தீபம் ஏற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, பெரும்பாலும் இந்த பரணி நட்சத்திரத்துல இருந்தே விரதம் இருக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த கார்த்திகை விரதம் இருக்கிறவங்க இந்த பரணி நட்சத்திரத்தன்று மாலையில் ஒரு 6 மணிக்கு அதுக்கு முன்னாடியே எல்லாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். 5 விளக்குகள் வந்துட்டு முன்னரே மதியம் வந்துட்டு நல்லா அதை கழுவி சுத்தமாக காய வைத்து அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் இட்டு திரியை எல்லாம் தயார் செய்த நிலையில் வைத்துக்கொண்டு முடிந்தால் 5 விளக்கிலுமே நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவதால் ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு மனை கண்டிப்பாக இருக்கணுங்க. மனைனா பலகை கட்டை அப்படின்னு வீட்டுல வச்சிருப்போம்ல, அதுதான். அப்படி இல்லையா ஒரு தாம்பூலம் இல்ல ஒரு வாழை இலை ஏதோ ஒன்று இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இல்ல ஒரு மனை நீங்க கண்டிப்பா வச்சிருக்கீங்க அப்படின்னா மனையில் பச்சரிசி மாவினால் ஒரு கோலமிட்டு அந்த கோலத்திலே பாத்தீங்கன்னா 5 விளக்குகளையுமே வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. சிலர் விளக்கை சுற்றி வைப்பாங்க, சிலர் வந்துட்டு விளக்குகள் 4 திசையும் பார்த்த மாதிரி வைப்பாங்க. நடுவில் மட்டும் ஒரு விளக்கை வைத்து அதை நடு நாயகமாக ஒரு விளக்கை வைத்து ஏற்றுகிற மாதிரியும் வழக்கம் உண்டுங்க. இது எவ்வாறேனும் சரி, 5 விளக்குகள் வந்து நம்ம பூஜை அறையில் முன்பு வைத்து ஏற்றுவது ரொம்பவும் சிறப்புங்க. அவ்வாறு ஏற்றி மனதார வழிபட வேண்டும். எப்படி வழிபட வேண்டும் என்று கேட்டீங்கன்னா, நானோ எனது முன்னோர்களோ வருங்கால சந்ததியர்களோ அறிந்தும் அறியாமலும் செய்த பிழைகள் பாவங்கள் ஆகின்ற பட்சத்தில் இந்த பாவத்தை பொறுத்துரள வேண்டும் அப்படிங்கிற விண்ணப்பத்தை இறைவனிடம் வைத்து நாம் வழிபாடு செய்யணும். இதை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அப்படி செய்யும் போது கண்டிப்பாக நாம சுத்தமாகவே அறியாமலே செய்த பாவங்களை வந்து மன்னிப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. மற்றபடி தெரிந்து செய்துவிட்டு அதற்காக இந்த விளக்கை ஏற்றினால் அதனால எந்த பயனும் இல்லைங்க. இந்த இடத்துல தெளிவாக தெரிஞ்சு கொள்ள வேண்டியது நீங்க இந்த பரணி தீபத்தை ஏற்றுவது விரதம் இருந்து ஏற்றலாமா என்று கேட்டீங்கன்னா தாராளமாக விரதம் இருந்து ஏற்றலாம். அதற்கான நியதிகள் இருக்கா அப்படின்னு இயல்பா ஒரு விரதத்திற்கு என்ன நியதிகளை கடைபிடிக்க வேண்டுமோ அதை கடைபிடித்து ஏற்றலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி இந்த 5 தீபம் தானா பரணி தீபம் அப்படிங்கிறது தான் இது. அதுபோக பூஜை அறையில் ஏற்றுவது, வாசலில் ஏற்றுவது இதெல்லாம் கணக்கிலே சேராதுங்க அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவாக நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த பரணி தீபம் ஏற்றுவதால் என்ன நடக்கும் அப்படின்னு முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்குங்க. ஏன்னா அவர்களும் தெரியாமல் செய்த பாவத்திற்கான பலன்களை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்காகவும் நாம வேண்டிக் கொண்டு இந்த பரணி தீபத்தை ஏற்றும் பொழுது அவர்கள் பாவம் இந்த இடத்தில் மன்னிக்கப்படுகிறார்கள் என்றும் சொல்லும்போது அவர்களுடைய அந்த கருணை பார்வையும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தெளிவாக நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்போ வந்துட்டு இந்த பரணி தீபம் நம்ம ஏற்றுவதனால அந்த குடும்பத்துல ஏற்படுகின்ற பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், திருமண தடைகள், வருமானத்துல ஏற்படுகின்ற பாதிப்புகள், இது போன்ற விஷயங்கள் இருக்கும் அப்படின்னா இதிலிருந்து எல்லாம் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. குறிப்பாக திருமண தடைகள் வந்துட்டு முன்னோர்கள் சாபத்தில் நடக்குது அல்ல முன்னோர்கள் செய்த பாவத்தின் கர்மா நமக்கு வருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதிலிருந்து விமோசனம் கிடைப்பதற்கான வழிகள் பிறக்கும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல நீங்க மிக தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ பரணி தீபம் ஏற்ற வேண்டிய நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 12ஆம் தேதி மாலை 6 மணிக்கு இந்த பரணி தீபத்தை ஏற்ற போகின்றோம். இந்த மாதிரி 5 தீபங்கள் ஏற்ற போகின்றோம்ங்க. மனை அமைத்து அந்த மனையின் மீதே ஏற்ற போகின்றோம். அது கண்டிப்பாக நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். விளக்கை ஏற்றிவிட்டு அண்ணாமலையாரையும் சரி, அதே போல யமதர்ம ராஜாவையும் மனதில் நிறுத்தி கொண்டு அவர்களிடம் நம்ம வேண்டுதல்களை வைத்து தீபத்தை ஏற்றுங்கள். எந்த பாவமாயினும் அறியாமல் செய்த பாவங்களை பொருள் துரள வேண்டும், அதிலிருந்து விமோசனம் அளிக்க வேண்டும், அதற்கான வழியை காட்டுங்கள் என்று நம் மனதார வேண்டிக் கொண்டாலே அதற்கான பலன் கைமேல் வந்து சேருங்க. அப்படின்னா எந்தவித மாற்றமும் இல்லைங்க. மறக்காம ஏற்றுங்க. வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப சிறப்பானதாக இருக்கட்டும். மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.